Hello friends, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப ஈஸியான, டேஸ்டியான, அதே சமயத்தில் ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ஒன்று பார்க்க போறோங்க. பூண்டு சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பூண்டு சாதம் செய்யறதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இது கூட 4 முந்திரி பருப்பை சேர்த்து பொன்னிறமா வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. இதே எண்ணெயில ஒரு வரமிளகாய போட்டுக்கலாம். இது கூடவே 6 பூண்டு பல்ல குட்டி குட்டியா நறுக்கி வச்சிருக்கோம், அதை சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துடுறோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த பூண்டு சாதத்துக்கு நல்லா முட்டை வறுவல், அப்புறம் தயிர் பச்சடி ரொம்ப பொருத்தமான சைட் டிஷ்ஷுங்க. பாருங்க, வெங்காயம் இது போல நல்லா ஃப்ரை ஆனதும் ஃப்ளேம் கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவை விட கொஞ்சம் குறைவா கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த பொடியோட பச்சை வாசனை போக ஒரு 10 செகண்ட் வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, பொடியோட பச்சை வாசனை நல்லா போயாச்சு. இந்த டைம்ல நல்லா உதிரியா வடிச்சு ஆற வச்ச சாதம் 1 கப் அளவுக்கு சேர்த்துடலாம். இது கூடவே பூண்டு சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் சாதத்தை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. சாதம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இந்த டைம்ல கொஞ்சமா கொத்தமல்லி தூவிடலாம். கூடவே நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான பூண்டு சாதம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா டேஸ்டியான பூண்டு சாதம் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமா ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.